கும்ப ராசி நபர்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் ராசிக்கு 4ஆம் இடத்துலையும் சில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குது. 7ல் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மாதிரியான தொடர்புகள். 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் குருவோடன் செவ்வாய் சேர்க்கை. இப்போ 4ஆம் இடத்து விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக இந்த மாதத்தில் கிடைக்கும். 7ஆம் இடத்து விஷயங்களில் உங்களுக்கு பாசிட்டிவாக வாய்ப்புகள் இல்லை, நெகட்டிவாக தான் போகும். காரணம், ராசிநாதனை வக்கரம் செய்யக்கூடிய மிக முக்கியமான கிரகமான ஒரே கிரகமான சூரியன் 7ஆம் இடத்துல வரப்போகுது. கூடுதலாக சுக்கிரனும் புதனும் சனியின் பார்வையில் வேற. ஆக சுக்கிரனோட விஷயங்கள் புதனோட விஷயங்கள் மேஜராக உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைப்பது வாய்ப்பு குறைவு. அதற்கு அடுத்தபடியாக சூரியனுடன், அதாவது நேருக்கு நேராக சண்டைக்கு நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் சனி வக்கர அமைப்புகளில். இந்த தன்மைக்கு அடுத்ததாக குரு செவ்வாயோட காம்பினேஷனில் உங்களுக்கான ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள் வரும். இப்போ அந்த பாசிட்டிவான விஷயங்களை ராசிநாதன் சனி நல்லா இருக்கிற அமைப்பில் வக்கரம் இல்லாதப்போ பயன்படுத்திக்கிறது வாய்ப்புகள் கிடைக்கும். வக்கரமாக இருக்கும்போது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இல்லை அவசரப்பட்டு நல்ல வாய்ப்புகளை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது எதெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இழக்க வேண்டாம் அப்படி என்பது தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கங்க. ஸோ முதன்மையாக நன்மைகள் என்ன, அடுத்தது எந்த விஷயத்தை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நம்பாத விஷயத்தை என்னன்னு பார்க்கலாம். ஸோ 7ஆம் இடத்தில் சுக்கிரன் அப்படின்னு வர்றதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தகப்பன் வழியில் கும்பராசி நபர்களுக்கு தந்தை வழியில் ஒரு பிரயோஜனமற்ற ஒரு செயல்பாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனாக்கா உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அமையாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக தந்தை விஷயத்தை பெருசாக மேஜராக எதிர்பார்ப்புக்குள்ளே கொண்டு வந்துட வேண்டாம். அதே போல் புதனோட விஷயத்தை எடுத்து பார்த்தோம். புதன் வந்து வாரிசுகள் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கும், தூர இடத்தை சார்ந்த விஷயத்தை குறிக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நாளாக காத்து கிடந்த கிடைச்சிரும் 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 வந்துடும் வந்துடும் வந்துருன்னு ஒரு ஆசைக்கு மத்தியில் காத்து கிடந்த விஷயத்தை குறிக்கும். இந்த விஷயங்கள் மேஜராக உங்களுக்கு கை கொடுக்காது.
பிள்ளைகளை மையப்படுத்தி நீங்கள் ஏதாவது செய்யணும்னாக்கா அது உங்களுக்கு பயனற்றதாக போகும். அடுத்ததாக ரொம்ப நாள் கழித்து காத்து கடந்த விஷயத்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எதிர்பார்ப்பு நிறையா வச்சு இது கிடைச்சிடும் நமக்கு வந்துடும் அப்படிங்கிற காத்து கடந்த விஷயங்கள் சிரமத்துக்குள்ளாக்கும். அடுத்ததாக தூர இடத்தை சார்ந்து சில நபர்களுடைய பிரயோஜனமற்ற செயல்பாடுகளுக்கு நீங்கள் இதுவரைக்கும் ஏன் காலம் தாழ்த்தினோம் அப்படின்னு வருத்தப்பட நேரிடும். புரியுதுங்களா? இதெல்லாம் மேஜராக உங்களுக்கு ஒரு அப்செட் அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்து கொடுக்கும். இது இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சூரியன் ஏழில் வர்றதுனால கும்பராசி நபர்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து மோதல்கள் இதுக்கு முன்னாடி இருக்குது, நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சமரசம் என்ற ஒரு விஷயத்திற்கு பேச்சுவார்த்தை எல்லாம் போகும். கும்பராசி நபர்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும், அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் கருத்து மோதல் நேர் ஆப்போசிட்டாக நீங்கள் உங்கள் வழியில் ஒரு விஷயத்தில் ஒரு பிடிவாதமாக இருப்பீங்க, அவங்க வந்து அவங்களோட விஷயத்தில் ஒரு மாதிரியாக இருப்பாங்க. ஸோ அவரவர் விஷயத்தில் வலுவாக இருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் பக்கத்தில் நியாயத்தை பேசுவீங்க, உங்களோட லைஃப் பார்ட்னர் அந்த ஆள் அவங்க பக்கத்தில் உள்ள நியாயத்தை பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி போகும். ரெண்டு பேரும் ஆளாளுக்கு பகைமையை நேருக்கு நேராக எதிர்கொள்கிற மாதிரியே வரும். ஸோ இது கும்பராசி நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் நடக்கக்கூடிய இது வரைக்கும் மறைமுகமாக இருக்கும். ஃபோனில் கூட சண்டை போட்டுக்கலாம், இந்த மாதத்தில் நேரில் சண்டை போடுற மாதிரி இருக்கும் அப்படி வச்சுக்கிங்க. இது வரைக்கும் மறைவாக இருந்த விஷயங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக நேரடியாக வந்து வெளியே உழுகும் அப்படிங்கிறத அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் ஒரு வேலை செய்கிற இடத்துல தொழில் பண்ணுறீங்களோ இல்லை சம்பள வேலைக்கு போகிறீங்களோ எது எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மேலிட ப்ரெஷர் வந்து இந்த மாதத்தில் நேரடியாக சந்திக்கிற மாதிரி இருக்கும். கும்பராசி நபர்களுக்கு உங்கள் லெவல்லேருந்து அடுத்த லெவலில் கொஞ்சம் அதிகமாக பவர் இருக்கிற இடத்துல இருந்து கூட அப்படி வச்சிங்க. நீங்கள் 100 ரூபா சம்பாதிக்கிறீங்க, 200 ரூபா சம்பாதிக்கிறவங்க உங்களோட கொஞ்சம் வலிமையாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மேல் இடத்துலேருந்து உங்களை விட கொஞ்சம் சக்தி அதிகமாக உள்ள பவர் அதிகமாக உள்ள இடத்துல இருந்து சில நேரடியான ஒரு அழுத்தம் ப்ரெஷருக்கு உள்ளாவீர்கள். அதே சமயம் வேலை செய்கிற இடத்துல மற்ற விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக என்ன சொன்னாலும் தலையாட்டினா போதும் அப்படிங்கிற கண்டிஷனில் ஓட்டுங்க, தவறுகள் கிடையாது. காரணம், கும்பராசிக்கு ஜென்ம சனிங்கிற ஒரு விஷயம் இழுத்து பறிச்சுக்கிட்டு இருக்குது. எப்போ வேணாலும் எது வேணாலும் எல்லை மீறி நடக்கலாம், கையை விட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில நபர்கள் லைஃப்பை சுருக்கி கொண்டு கிடைச்சது போதும் இதுவே பெருசு அப்படிங்கிற மாதிரி ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. இது வந்து இந்த நேரத்தில் எனக்கு வந்து கடவுள் கொடுத்த வரம் நல்லபடியாக இருக்குது. பட் ஆனால் லைஃப் வெளி உலகத்துலேருந்து மற்றவங்க பார்வையில் பார்க்கும்பொழுது லைஃப்லாம் வந்து சுருங்கி போன அமைப்பில் தான் இருக்கும். ஸோ இது சனி வக்கரங்கிற இந்த காலகட்டத்தில் வரும்போது இருக்கிற விஷயத்தை இன்னும் இழக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடும். சூரியன் கூட மல்லுக்கு நிற்கிற மாதிரி கணக்கு. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கும் மேலிடத்துக்கு நீங்கள் வந்து மல்லு கட்டிட்டு நிற்பீங்க அப்படிங்கிறத அர்த்தம்.
நேரடியான எதிர்ப்பு இது வரைக்கும் கேட்க தயங்கிக்கிட்டு இருந்தேன். நல்லா புரிஞ்சுங்க கும்பராசி நபர்கள், இது வரைக்கும் தவறுகளை ஏதேனும் ஒரு காரணத்துக்காக பொறுத்து கொண்டு லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருந்த நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதையும் பொறுத்துக்க முடியாமல் நேரடியாகவே கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, பேச ஆரம்பிச்சிருவீங்க. அது இப்போதைக்கு பேசுகிறத கரெக்டானுங்கிறத மட்டும் நீங்கள் யோசிச்சுக்கணும். ஏன்னா இப்போ ஏற்கனவே டைம் இருந்தால் இப்போ பேசாமல் போய் இப்போ வக்கர நேரத்தில் பேசி வீக்னஸ் என்னமோ உங்களுக்கு தான் மாறி போகும். ஏன்னா சூரியன் கூட சனி மோதி அந்தளவுக்கு வந்து ஃபைட்டிங் தான் முடியுமே தவிர யாராச்சும் ஒரு விஷயத்தை ஏதாச்சும் ஒரு செயல்பாடுகளை விஷயங்களை இழக்கிற மாதிரி இருக்கும். இழந்து விட்டு கொடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்குமே தவிர வெற்றி அடைஞ்சு அந்த விஷயத்தை அனுபவிச்சுட்டு வர்ற மாதிரி இருக்காது. ஸோ பாசிட்டிவாக ப்ளஸ்ஸோடு நீங்கள் வர முடியாது, விட்டு கொடுத்துட்டு மைனஸோட சண்டை போட்டுட்டு இப்படி தான் வர்ற மாதிரி இருக்கும். பீப்புள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லான ஒரு மந்த் அப்படிங்கிறத நீங்கள் வச்சிங்க. அதே சமயம் பொருள் விஷயத்தில் நல்ல விஷயந்தான். ஸோ மனித உறவுகள், உயிர்கள், பீப்புள், அக்கம் பக்கம் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் பீப்புள் விஷயத்தில் ஆகஸ்ட் மாதம் கும்பராசி நம்மளுக்கு அந்தளவுக்கு சாதகம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிறைய பஞ்சாயத்து வரும். புரியுதுங்களா? குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் ஒரு மாதிரியாக கொடுப்பீங்க, கேட்குறவங்க ஒரு மாதிரியாக கேட்பாங்க. ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் மாதிரி வச்சிங்களேன். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கும்பராசி நபர்கள் ஒரு தேவையற்ற தலைவலியை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சந்திக்கிற மாதிரி வரும். சரி, இந்த 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்குது. அப்போ 4ஆம் இடத்தில் செவ்வாய் குருவோட சேர்க்கப்பட்டதுனால பொருள் விஷயத்தில், உயிர் காரகத்துவமற்ற பொருள் விஷயத்தில் ஏதேனும் ஒரு லாபங்கள் கிடைக்கும். கல்வி சார்ந்த லாபங்கள் கிடைக்கும், ப்ராப்பர்ட்டி சார்ந்த லாபங்கள் கிடைக்கும், உறுதியான பொருட்கள் சார்ந்த லாபங்கள் கிடைக்கும், வாகன அமைப்பு சார்ந்த லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை மையப்படுத்தி உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு உங்கள் ஏரியாவுக்கு மத்தியில் ஒரு பிரபல்யமாவதற்கான சில சாத்திய குருக்களுக்கான வழிகளும் அது உங்கள் லாபமாக அமையும். பூமியால் உங்கள் பூமி யோகம்னு சொல்கிறோம் இல்லை, அது உங்களுக்கு லாபமாக அமையும். சிகப்பு நிற பொருட்களால் உங்கள் லாபங்கள் உண்டு. அடுத்ததாக ஆன்மீக வழியில் உங்களுக்கு லாபங்கள் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக சகோதர அமைப்புகள் மூலியமாக சில லாபங்கள் இருக்குது. புதுசாக இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏதாச்சும் ஒரு புதிதாக இருக்கிற எல்லா பழைய முயற்சிகளும் விட்டுட்டு புதிதாக ஒரு முயற்சியை தனியாக மேற்கொள்கிறேன், கண்டிப்பாக லாபம் இருக்குது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வாகன அமைப்புகளை வாங்குகிறேன், விற்கிறேன், இல்லை சொந்தமாக வாங்க போகிறேன், இல்லை இருக்கிறத கொடுக்க போகிறேன், இடத்த விற்க போகிறேன், இல்லை வீடு கட்டுறதுக்கு பிளான் போட போகிறேன், இருக்கிற வீட்டை மேலே வந்து கட்ட போகிறேன், கண்டிப்பாக லாபங்கள் இருக்குது. இந்த மாதிரியான உயிர் காரகத்துவமற்ற பொருட்கள் விஷயத்தில் லாபங்கள் இருக்குது. பணத்தை ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்தில் முதலீடு செய்ய வேண்டும், ஃபியூச்சரை மையப்படுத்தி அப்படின்னா அதற்கு லாபங்கள் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதத்தில் செய்யலாம். இந்த லாபங்கள் இருக்குன்னு சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் கை கொடுக்கும். லாபமற்ற விஷயங்கள் என்னென்னா, உங்களுக்கும் நீங்கள் நம்பி இருக்கிற இல்லை அடுத்தவங்களுக்கு கூட்டாளி, கூட்டு சேர்க்கை, பார்ட்னரு, வாழ்க்கை துணை, உயிர்காரகத்துவ விஷயங்கள், நபர்கள், உறவுகள், இந்த விஷயத்துல தான் லாபங்கள் கிடையாது, நஷ்டங்கள் அதிகமாக வரும். என்ன நஷ்டங்கள்னா, அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் ஆர்ப்பாட்டமாக சவுண்டு விட்டு கத்தி பேசி பஞ்சாயத்து சண்டையாகி எமோஷனல் ஆகி இப்படிங்கிற மாதிரி ஒரு மன ரீதியாக ஒரு பதட்டங்கள் அதிகமாகி இப்படிங்கிற மாதிரி எமோஷ்னல் லெவல்லேயே இந்த ஆகஸ்ட் மாதம் போகும். அது எதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் அவாய்ட் பண்ணுறதுக்கு சில விஷயத்தை பேசியிருக்கேன். கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிங்க, நல்லபடியாக இருக்கும் ஆகஸ்ட் மாதம்.